அம்பத்தூர் நகராட்சி மாநகராட்சி குப்பைகள் அகற்றும் பணி. பக்கத்து வீட்டில் மரத்தெல்லாம் வெட்டி போட்டாங்க. அது காலி இடன்றதுனால எல்லாம் வந்து குப்பைகளை அதில் கொட்டிடுறாங்க. பிளாஸ்டிக் குப்பைங்க. சமூக மக்களும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். தேவையில்லாத மரங்களை வெட்ட வேண்டியது தான். நல்லா கஷ்டப்படுறாங்க. மிஷின்னா கூட அதுக்கும் கஷ்டம் இருக்குது. மிஷின் எதனாலும் செஞ்சிடாது, கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, கஷ்டப்பட்டு தான் செய்யும். ஒயரெல்லாம் இருக்குது, இந்த ஒயரெல்லாம் வேறு அங்கங்கே தொங்கின்னு இருக்குது. அதெல்லாம் அறுக்காது எடுக்கணும். எல்லாமே இன்றைக்கி வைஃபை வைஃபை ஒயருங்க அங்கங்கே தொங்கின்னு இருக்குது. ஒரு ஒயர் அறுத்தா கூட அது அவ்வளோதான். சென்னை மாநகராட்சி பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் கொஞ்சம் வண்டி வரும்போது, குப்பை வண்டி வரும்போது போடணும். எல்லாத்தையுமே போடலாம் குப்பை வண்டியில். அவங்க வேணான்னு சொல்ல போகிறது கிடையாது. குப்பை வண்டியில் எல்லாத்தையும் போடணும். பழைய செருப்புலேருந்து பழைய பேகு எல்லாத்தையும் போட்டு அவங்க எடுத்துகிட்டு போய் அது சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவாங்க. இதுமாதிரி கண்ட இடத்துல வீசி போட்டு அது அசிங்கப்பட்டுக்கின்னு அசிங்கமாக இருந்துன்னு படிக்கிற பிள்ளைகள்லாம் பார்க்கத்தான் அது படிக்கிற மூடு கூட வராது. படிக்கிற பிள்ளைகள் பார்த்தா படிக்கிற மூடு கூட வராதுங்க. சுத்தமாக இருக்கணும்ல சமுதாயம். நம்ம பார்க்குற இடம் கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தான் அதுக்கு படிக்கணும் ஒரு ஒழுக்கம் வரும். இது ஒழுங்கின்மையாக இருந்தால் அது அது அதனுடைய இதுவும் ஒழுங்கின்மையாக தான் இருக்கும்.
பார்க்குற இடம், நடக்கிற இடம்லாம் கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தான். தேவையில்லாத குப்பைகளை அதை கட்டணும், தேவையில்லாத குப்பையை போடக்கூடாது. எல்லாம் ஓலைங்க, பெரிய பெரிய ஓலைங்க. இதில் இந்த ஒயர் வேறு தொங்கிக்குது. ஒயரு இழுத்து கட்டுறாரு போல இருக்கு அந்த பக்கம். நகராட்சி, சென்னை நகராட்சி, மாநகராட்சி அம்பத்தூர், அவங்க வந்து இங்கே க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே பக்கத்து வீட்டில் எல்லாம் செடியெல்லாம் வெட்டி போட்டாங்க, வழியெல்லாம் அடைச்சிக்கிச்சு, வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அங்கே மேலே ஒயரெல்லாம் தொங்குது. அந்த ஒயரெல்லாம் பாதிக்காத அளவுக்கு அவங்க எடுக்கணும். எல்லாம் ஒய்ஃபை ஒயருங்க. ஒரு ஒயராக இருந்தால் கூட பிரச்சனை தான். பொதுமக்களும் நம்ம சுற்றுப்புறத்தை சூழ்நிலை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ தான் போன வாரம் தான் இதை க்ளீன் பண்ணாங்க. எல்லாம் வந்து பிளாஸ்டிக் கவர் இது அதுன்னு ஏகப்பட்டது போட்டிருந்தாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணாங்க. மறு ரெண்டாவது நாளே பக்கத்து வீட்டில் வெட்டி இதெல்லாம் போட்டாங்க. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், ஒரு கலெக்டர் போயிட்டு சுத்தத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இருக்கிற அங்கே இருக்கிற அசுத்தத்தை பார்த்து சரி சரி செய்ய சொல்கிறாரு, சரி செய்ய சொல்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன ஒரு பெரிய கல் என்ன இருக்குது தெரில, அது இடிஞ்சல இருக்குது, அவ்வளோ இரும்பாகுதா என்னன்னு தெரியல. அவ்வளோ ஒரு மனுஷனால் அசைக்கூட முடியல அவரால். அது மாதிரி பொதுமக்களும் கொஞ்சம் அக்கறையோடு நடந்துக்கணும். படிக்கிற பிள்ளைகள்லாம் இதெல்லாம் அந்த அசுத்தத்தெல்லாம் பார்த்தா என்னத்துக்கு ஆகுது? குப்பை மேடெல்லாம் பார்த்தா அதுங்களுக்கு படிக்கிறதுக்கு மைண்டு கூட வராது. எப்படி நடக்க நடக்க நடந்து போதும் பேட் ஸ்மெல் வருது, இந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒரு அசுத்தத்தால் ஒரு ஒருத்தர் செய்யும் தவறால் இந்த சமுதாயத்துக்கே எதிர்காலமே கேள்விக்குறியாக போயிடுது. அதில் நம்ம சமூக சமுதாய அக்கறையோட, பொதுநல அக்கறையோடு நம்ம பார்த்துக்க பார்த்துக்கணும். ஆமாம், கல்லை என்ன இது கல், ஏதோ கல்லே தூக்கிட்டார் அதுலேருந்து அதை வச்சு. அது மாதிரி மனுஷனுக்கு இங்கே ஒரு வாழ்வியல் வாழ்வியலை சரியாக வாழணும். குப்பைகளை அதிகமாக்காத.
அன்னன்னைக்கு வர குப்பை வண்டியில் அன்னன்னைக்கு குப்பையெல்லாம் அகற்றணும். அன்னன்னைக்கு வர குப்பை வண்டியில் அன்னன்னைக்கு போட்டுடணும். குப்பை வண்டி வர அன்னைக்கு எல்லா குப்பையும் போட்டுடணும். தன்னுடைய வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் பழைய செருப்புலேருந்து எல்லாத்தையும் போடலாம். போடாதீங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. அவங்க நம்ம போடாதது தான் இங்கே குறை. எல்லாத்தையும் நம்ம குப்பை வருகிற டெய்லி வர குப்பை வண்டியில் போட்டுடணும். சோம்பல் படக்கூடாது. குப்பைகளை அகற்றுறதுக்கு இது பண்ணுறதுக்கு சோம்பல் படக்கூடாது. டக் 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 டக்குன்னு பழசெல்லாம் தூக்கி வெளியே போட்டு போயிட்டே இருக்கணும். எல்லோரும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாருமே சமுதாயத்து மேலே அக்கறை இருக்கும். சமுதாயத்து மே செயல்பாட்டு மேலே அக்கறை இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். வாழ்க்கை செழிக்கும். ஒரு அக்கறை இல்லாத கேர்லெஸ்ஸாக க இருந்துட்டு இருந்தோம்னா, சமுதாயத்து மேலே அக்கறை இல்லாத இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக போயிடும். நண்பர்களே, காசு போனால் போதுன்னு வண்டி கிண்டி வச்சு இப்போது சுத்தம் பண்ணிடணும். இப்போ இவங்களுக்கெல்லாம் இப்போது அரசாங்க வண்டியில் தான் வருது. இவங்களுக்கெல்லாம் காசு வாங்கிடுவோம். ஏன்னா பக்க பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு வழியாக எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறாங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. சென்னை மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி எல்லோருமே, அரசாங்கம், பொதுமக்கள் எல்லாருமே கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும். சுற்றுச்சூழலை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிட்டு அதற்காக நாம் எல்லோரும் தயாராக இருக்கணும், தயாராகணும். சமுதாய விழிப்புணர்வு இருந்தால் தான் நம்முடைய வாழ்க்கை குறித்து ஒரு விழிப்புணர்வு இருக்கும். நண்பர்களே, எது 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 எந்த வேலை விஷயத்திலும் நம்ம அலட்சியமாக இருந்துட முடியாது. குப்பை தானே. இப்போது ஒரு இறை ஆயிராங்கன்னா அந்த இறாவை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கின்னு பொது நேரம் வரும்போது குப்பை வண்டியில் கூட போடலாம். அந்த இறாவை தூக்கி புது ரோடு போட்டோம். அது இப்போ எதிர புது ரோடு, அந்த புது ரோட்டில் மறு மறு வாரமே இறா ஒரு போட்டு ஒரு கவரில் போட்டு ஒரே நாயெல்லாம் பிச்சு போட்டு ஒரே நாத்தம் நாற்றம். இந்த மாதிரி ஒரு சமுதாய பொறுப்போடு நடந்துக்கணும்.
அதை வீட்டுக்குள்ளே வச்சிருந்து வண்டி வரும்போது போடலாம். நாய் எல்லாம் பிச்சு நாற்று நடந்து போகிறவங்க நாற்றம் பிடிச்சிக்கின்னு அசுத்தமாகிக்கின்னு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பொதுமக்களும் கொஞ்சம் சுத்தத்தை கையாளணும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.